இயற்கை தரும் கருப்பு ரோஜா எங்கிருக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அழகான மலரான ரோஜாக்கள் பல வண்ணங்களில் வந்து இருக்கிறது இல்லையா? ஆனால் அரிதான கருப்பு வண்ணமான ஒரு ரோஜாக்களை வந்து நீங்கள் பார்க்கணுமா? எங்கே பார்க்கலாம்? கருப்பு நிற ரோஜாக்கள் பற்றி வந்து நம்ம இன்றைக்கு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கருப்பு ரோஜாக்கள் உலகில் வந்து பல்வேறு பகுதிகளில் காணப்படக்கூடிய ஒரு அரிய ஒரு மற்றும் பத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்துவமான ரோஜா வகையாக இருக்கிறது. அதாவது நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் துருக்கி நாட்டுக்கு தான் செல்லணும். ஆமாங்க, துருக்கியின் வந்து யூப்ரடிஸ் நதியில் வந்து நீரால் வளர்க்கப்படக்கூடிய ஒரு இயற்கையான கருப்பு ரோஜாக்கள் தான் வந்து உருபா மாகாணத்திற்கு அருகில் உள்ள தென்கிழக்கு வந்து சான்லியூர்பா அப்படின்ற ஒரு மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்பெட்டி கிராமத்தில் மட்டுமே காணப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா மிகவும் அரிதான வகை மலரான இது வந்து கோடையில் பார்த்தீங்கன்னா கருப்பாக தோன்றுகிறதாம். மற்ற பருவங்களில் வந்து அடர் சிவப்பு நிறத்தில் வந்து இருக்குமாம். மண்ணின் அடர்த்தி மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தோசயனின் வந்து நீரில் வந்து கரையக்கூடிய நிறமிகள் அப்படின்ற ஒரு கலவையால் தான் இந்த மாறுபாடு ஏற்படுகிறது எனவும், மண்ணில் வந்து பிஹெச்சுக்கு வந்து மிகவும் உணர்திறன் வந்து கொண்டதால் தான் இந்த வகையில் வந்து நிறமியல் மண் பெரும் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகிறது என்றும் வந்து சொல்லப்படுகிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உண்மையான கருப்பு ரோஜாக்கள் வந்து இயற்கையிலே இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. ஏனென்னு சொன்னால் பெரும்பாலும் மண் பரப்புகள் வந்து ரோஜாக்களை வந்து உண்மையான ஒரு கருப்பு நிறத்தை வந்து உருவாக்க தேவையான பார்த்தீங்கன்னா நிறமியை வந்து உற்பத்தி செய்யும் மரபணு திறனை வந்து கொண்டிருக்கிறது இல்லை. அதனால்தான் இந்த பல வகையான ரோஜாக்கள் வந்து அடர் சிவப்பு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் நிறத்தை வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். அவை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கருப்பு நிறமாக தோன்றலாம் என்றும் வந்து அந்த கருத்துக்கள் வந்து இருக்கிறது. இருப்பினும் வந்து பிரான்ஸ், ஜெர்மனி மற்றது வந்து நெதர்லாந்து உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா, ஓரிகான் மற்றும் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் உட்பட அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பல நாடுகள், சவுத் வேல்ஸ் மற்றும் விக்டோரியா உட்பட ஆஸ்திரேலியாவின் பல பகுதிகளிலையும் கருப்பு ரோஜாக்கள் வந்து பயிரிடப்படுகிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா துருக்கிய பூர்வீகமாக கொண்ட இந்த ரோஜா தான் நாட்டின் பல பகுதிகளில் குறிப்பாக காடுகள்லையும் வளர்வதை வந்து காணலாமாம். ஈரான் மற்றும் ஈராக் உள்ளிட்ட மத்திய கிழக்கின் பிற பகுதிகளிலையும் பார்த்தீங்கன்னா சீனா மற்றும் இந்தியா உட்பட ஆசியாவின் சில பகுதிகளிலையும் இந்த உள்ள காடுகளில் கருப்பு ரோஜாக்கள் வளர்வதை கூட நாம காணலாம். மூன்று வகைகளில் வந்து அறியப்படுகிறதாம் கருப்பு ரோஜாக்கள். முதல் வகையான வந்து பிளாக் பக்காரா எனப்படும் பிரபலமான கருப்பு ரோஜா அதன் அடர்த்தியான வெல்வெட் இதழ்களுக்கு பெயர் பெற்றதுன்னு சொல்லலாம். இரண்டாவது வகையானது வந்து பிளாக் மேஜிக் எனப்படக்கூடிய கருப்பு ரோஜா. பிளாக் பக்காராவை விட வந்து சற்று இலகுவாக வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஆழமான அடர் சிகப்பு நிறமாகவே இருக்கிறதாம். மூன்றாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா டஸ்கனி சூப்பர் அப்படின்ற ஒரு இதழ்களில் வந்து சற்று அதிக ஊதா நிறத்தை கொண்டிருக்கிற ஒரு பேருக்கு ஏற்ப வந்து அதாவது சூப்பர் ஆக வந்து இருக்கிறதா. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரோஜாக்கள் ஒரு மருத்துவ குணம் மிக்கது என வந்து நிரூபித்துள்ளது மருத்துவம். இதுலேயும் கருப்பு ரோஜாக்கள் மட்டுமே விதம் விலக்குமா? இந்த ரோஜாக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரம்பரிய மருத்துவத்தில் பல்வேறு நோக்கங்களுக்காக வந்து பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்பட்டாலும் அவற்றின் செயல்திறன் வந்து அறிவியல் பூர்வமாக விரிவாக நிரூபிக்கப்படவில்லை என்றும் வந்து சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.